சார், தொடர்ந்து பார்த்துட்டே போனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மீது வந்து விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வராங்க, மறுபடியும் போயிட்டு இருக்காங்க. மாதம் ஐம்பதாயிரம் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு தொடர்ந்து எனக்கு கொடுத்துட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எப்படி நம்ம எடுத்துட்டு போகலாம்? இது வந்து அண்ணன் அண்ணனே நிறைய வாட்டி ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, நான் வந்து வீட்டு வாடகையே கட்டுறதுக்கு இல்லாம இருக்க நான் ஏன் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Anything other than killing in silence வந்து சீமானுக்கு லாபம் தான். சீமானை பற்றி ஒன்றும் பேசாம அவரை ஒதுக்கி தள்ளுறதை விட அவரை பற்றி எதிராக பேசினா கூட அவருக்கு லாபம் தான் வரும். அவருக்கு பப்ளிசிட்டி தான் அது கிடைக்கும். அது அவருக்கு அரசியல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டமைப்பு ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வலைத்தளங்கள்ல அதிகமா வந்து எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் சார்?
அண்ணாமலை மோடி ஆட்சிங்க நடக்கும்னு சொல்றாரு. அண்ணாமலை வந்து ரொம்ப தெளிவாட்டே தன்னோட நிலைப்பாட்டை சொல்றாரு. இடையில கொஞ்ச நாள் நயினார் சொன்னதை வச்சுக்கிட்டு டங்கு டங்கு டங்குன்னு எத்தனை பேரை ஆடினாங்க. இப்போ அண்ணாமலை வந்து மோடி ஆட்சி தான் நடக்கும்னு சொல்லும் போது,
நெக்ஸ்ட் வந்து ஏழு முறை வந்து கருக்கழிப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அண்ணன் வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து ஆஹ் அது வந்து நான் உலக சாதனையா அப்படி பண்ணது உண்மைன்னா உலக சாதனையாவே இருந்துட்டு போகுது. இது வந்து தப்பான ஒரு இதுவாக தான் சார் பார்க்கப்படுது. இது வந்து அண்ணனோட பேர் கெடுக்கிற மாதிரி தானே இருக்கு.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, லாஜிக் இல்லாத குற்றச்சாட்டு. அதுல ஏழு ஏழு முறை நடந்ததுன்னா யார் கூட்டிட்டு போனா, எங்க நடந்தது, எந்த நர்ஸ், எந்த டாக்டர், எந்த ஹாஸ்பிட்டல், ஒரு ஆதாரம் இல்லாம மொட்டைச்சாத்தான் குட்டையில விழுந்தான்னு ஏழு முறைன்னு லாஜிக் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை சொல்லக்கூடாதுங்கிற ஒரு.
வணக்கம் சார்.
வணக்கம் சூர்யா.
சார், தொடர்ந்து பார்த்துட்டே போனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மீது வந்து விஜயலட்சுமி அவர்கள் தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வராங்க, மறுபடியும் போயிட்டு இருக்காங்க. விட்டு விட்டு வரும்போது இப்போ வந்து பார்க்க போனோம்னா மாதம் ஐம்பதாயிரம் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு தொடர்ந்து எனக்கு கொடுத்துட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது எப்படி நம்ம எடுத்துட்டு போகலாம்? இது வந்து அண்ணன் அண்ணனே நிறைய வாட்டி ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, நான் வந்து வீட்டு வாடகையே கட்டுறதுக்கு இல்லாம இருக்க நான் ஏன் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு. இது வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் வந்து விசாரணையில் அவங்க வரணும், விசாரணையில் வந்து அவங்க சொல்லணும். ஏற்கனவே பழைய பழைய டைம்ல நான் அவங்கள பற்றி ஒண்ணுமே சொல்லலை. சீமானுக்கு ஆதரவா சீமானுக்குள்ள நியாயங்களை அரசியல் ரீதியாக சொன்னேன். இந்த மாதிரிப்பட்ட விஷயம் சீமானுக்கு ப்ளஸ்ஸாக தான் வரும். இது எட்டு சதவீதம் வாக்கு மக்களவைத் தேர்தல் எடுக்க முன்னாடி இந்த விஷயங்கள் வரும்போது நான் அதை பற்றி அரசியல் கமெண்டாக தான் சொன்னேன். Anything other than killing in silence வந்து சீமானுக்கு லாபம் தான். சீமானை பற்றி ஒன்றும் பேசாமல் அவரை ஒதுக்கி தள்ளுறதை விட அவரை பற்றி எதிராக பேசினா கூட அவருக்கு லாபம் தான் வரும். அவருக்கு பப்ளிசிட்டி தான் அது கிடைக்கும். அது அவருக்கு அரசியல் கெயினை கொடுக்குங்கிறதா நான் கழிஞ்ச முறை சொல்லியிருந்தேன். அப்போ நான் இந்த உண்மையை சொல்லும்போது விஜயலட்சுமி அம்மையாரை பற்றியோ அந்த விஷயத்துக்குள்ள பற்றியோ நான் எந்த கமெண்ட்டும் சொல்லலை. அவங்களுக்கு எதிராக எதுவும் நான் சொல்லலை. ஆனால் அது நமக்கு வந்து அந்த விஷயத்துக்குள்ள நமக்கு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இல்லை. சீமான் அவர் நியாயத்தை சொல்றாரு, அவர் நியாயத்தை ரொம்ப தெளிவாட்டு அவர் மக்கள் மத்தியில எடுத்து வைக்கிறாரு, மக்கள் மத்தியில புரியக்கூடிய அளவுக்கு லாஜிக்கலாட்டும் எளிய முறையிலும் அவர் அதை பேசிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி இவங்க அவங்க விஷயங்களை சொல்லலாம். என்னோட பார்வை வந்து இது வந்து சீமானுக்கு வந்து ஒரு கூடுதல் பப்ளிசிட்டியும் கூடுதல் அரசியல் லாபத்தையும் தான் கொடுக்கும். இதைத்தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்ன சொன்னேன். அது அப்படிதான் இருபத்தி நாலுல நடந்தது. இருபத்தாறுக்கு முன்னாடியும் இந்த அம்மையார் வந்து சீமானுக்கு ஒரு ராசி தான் வாக்கு விகிதத்துல. மீண்டும் வாக்கு விகிதத்தை அந்த அம்மையார் உயர்த்தி கொடுப்பாருன்னு தான் நான் கருதுறேன்.
ஓகே, இதை வந்து அண்ணனே வந்து சொல்லியிருக்காரு ப்ரெஸ் மீட்ல வந்து, நான் வந்து கொடுத்தேன் தான், வீட்டில் வேலை செய்தவங்க மூலியமா அவங்க ப கஷ்டத்துல இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு, அதனால நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ கஷ்டத்துல இவரே வந்து வீட்டு வாடகை கட்ட முடியாத ஒரு நிலைமையில இருக்கு. ஸோ இவர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தானே இப்போ வந்து எல்லா ஊடகங்களையும் பேசிட்டு வராங்க.
இல்லை, அது ஒன்றும் அஃபென்ஸே இல்லை. இது இப்படி கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், இது ஒன்றும் அஃபென்ஸ் இல்லையே.
நெக்ஸ்ட் வந்து ஏழு முறை வந்து கருக்கழிப்பு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அண்ணன் வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து ஆஹ் அது வந்து நான் உலக சாதனையா அப்படி பண்ணது உண்மைன்னா உலக சாதனையாவே இருந்துட்டு போகுது. இது வந்து தப்பான ஒரு இதுவாக தான் சார் பார்க்கப்படுது. இது வந்து அண்ணனோட பேர் கெடுக்கிற மாதிரி தானே இருக்கு.
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, லாஜிக் இல்லாத குற்றச்சாட்டு. அதுல ஏழு ஏழு முறை நடந்ததுன்னா யார் கூட்டிட்டு போனா, எங்க நடந்தது, எந்த நர்ஸு, எந்த டாக்டர், எந்த ஹாஸ்பிட்டல், ஒரு ஆதாரம் இல்லாம மொட்டைச்சாத்தான் குட்டையில விழுந்தான்னு ஏழு முறைன்னு லாஜிக் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை சொல்லக்கூடாதுங்கிற ஒரு இதைத்தான் அவர் சொல்றாரு. ஏழு முறை நடந்ததுன்னா இந்த ஹாஸ்பிட்டல்ல இந்த டாக்டர் இந்த இது அப்படின்னு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் அதை சொல்லணுங்கிறதான் அவர் கேட்கிறாரு. அதனாலதான் அது ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டுங்கிற அந்த புள்ளிக்குள்ள அவர் அதை நக்கல் நையாண்டி கிண்டல் கேலி பண்றாரு. அதான் நான் பாக்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டமைப்பு ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வலைத்தளங்கள்ல அதிகமா வந்து எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் சார்?
அண்ணாமலை மோடி ஆட்சிங்க நடக்கும்னு சொல்றாரு. அண்ணாமலை வந்து ரொம்ப தெளிவாட்டே தன்னோட நிலைப்பாட்டை சொல்றாரு. இடையில கொஞ்ச நாள் நயினார் சொன்னதை வச்சுக்கிட்டு டங்கு டங்கு டங்குன்னு எத்தனை பேரை ஆடினாங்க. இப்போ அண்ணாமலை வந்து மோடி ஆட்சி தான் நடக்குன்னு சொல்லும்போது பாஜக தங்களை பெருசா நினைக்கிறாங்க, அதிமுக எடப்பாடியால லாபம் இல்லைன்னு நினைக்கிறாங்க, எடப்பாடி கூட்டணி தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க, அதிமுக கூட்டணி போனா பாஜக ரெண்டு பர்சன்ட் ஓட்டுக்கு போயிடும், என்டிஏ ஓட்டர்ஸ் வந்து சீமான் தலைமைக்கு போயிருவாங்கிறதான் மறைமுகமா அண்ணாமலை சொல்றாருன்னு இதே நடுநிலை விமர்சகர்கள் யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்லலையே. அப்ப நயினார் நாகேந்திரன் சொன்னதை மட்டும் தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடினவங்க திராவிட கட்சியோட கூட்டணி போனா ரெண்டு பர்சன்ட் ஓட்டுக்கு பிஜேபி போயிரும்னா, எடப்பாடியோட கூட்டணி போனா இந்த பதினெட்டு சதவீதம் நிற்காது, அது சீமான் போன்ற தனிச்சு நிற்கவங்க பின்னாடி போயிடும், பாஜகவுக்கு அது பேரிடியா போயிடும். ஆக பாஜக தனிச்சு நிற்கணும், பாஜக தலைமையில அணி அமைக்கணும், மோடி ஐயா ஆட்சி நடக்கணுங்கிறத அண்ணாமலை சொல்றாரு. மோடி ஐயா என்ன என்னப்படிதான் என்னோட வியூகங்களை நகர்த்துறாருனாரு. அப்படி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன் கொண்டு வர்றதுதான் மூன்று முறை மக்களவையில தோத்த Modi. Modi will never accept defeat anywhere, Modi will never accept defeat anywhere. அப்ப மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள மோடி ஜெயித்து வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒன் டு ஒன் கொண்டு வர்றது கரெக்டா இருக்கணும். அப்போ இன்னைக்கு திமுக வர்சஸ் அண்ணா திமுக, திமுக வர்சஸ் அண்ணா திமுக அரசியலுங்கிறத உடைச்சி திமுக வர்சஸ் என்டிஏங்கிறத கொண்டு வரணும், அல்லது மல்டி கார்னர் கண்டஸ்டுங்க லெவல்ல தமிழ்நாடு போட்டியை கொண்டு வரணும். அந்த வகையில அண்ணாமலை வந்து இன்னைக்கு தெளிவா பண்றாரு. ஒரு கட்சி தன்னோட நலன் கருதி எப்படி பண்ணணுமோ அதை அதை பண்றாங்க. ஏதோ அந்த கட்சி மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாதவங்க எல்லாம் எம்எல்ஏ வேண்டாமா அது வேண்டாமான்னு எல்லாம் ஊடகத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. அது வந்து அண்ணாமலை அந்த கட்சியை வந்து பெரிய லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. மீண்டும் எடுத்துட்டு போவாருங்கிற ஆஹ் எண்ண ஓட்டத்துல அண்ணாமலை பேசக்கூடிய இந்த நியாயமான விஷயங்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுக்காம இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்கள அது பதற்றத்துல ஆழ்த்தி இருக்குது. அண்ணாமலை ஆஹ் தாமரையை வந்து இரட்டை இலக்க சதவீதத்துக்கு கொண்டு போன மாதிரி இன்னும் உயர்த்தி கொண்டு போயிருவாரோ, அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி மூணாவது தள்ளிடுவாரோ, திராவிட இயக்கம் இடையில தான் போட்டிங்கிறத அண்ணாமலை காலி பண்ணிடுவாரோன்னு அண்ணாமலையை கண்டு அச்சப்படுறாங்க. அதனால அண்ணாமலை சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை வந்து அவங்க அடக்கி வாசிக்கிறாங்க. நியாயமானவங்கன்னா நயினார் சொல்றதை கண்டு துள்ளி குதிக்கிறவங்க அண்ணாமலை சொல்லக்கூடிய இதையும் சொல்லணும். இப்ப ஃபைனலா சொன்னது அண்ணாமலை தான். இதற்கு மேல நயினார் வந்து எடப்பாடி எனக்கு பாதி பாதி சீட்டு சம்மதிச்சிட்டாரு, நான் எடப்பாடியோட கூட்டணி வைக்க போறேன், எனக்கு கூட்டணி தேவை, நான் ஜெயிக்கணும்னு சொன்னாருன்னா அப்ப அதுக்கு நாளைக்கு நயினாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுங்க. நேற்று நயினாருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பேசினவங்க இன்னைக்கு திராவிட கட்சியோட கூட்டணி சேர்ந்தா ரெண்டு பர்சன்ட்டுக்கு போயிடும் பாஜக அண்ணாமலை மாநில தலைவர் சொல்றாருன்னா அதற்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து பேசாது, அது நடுநிலை ஊடக தர்மம் அல்ல நான் கருதுறேன். ஒருவேளையில அவங்களுக்கும் அவங்க விருப்ப வெறுப்புக்கு தக்கன பேசலாம்.